ஹாய்ங்க, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முக்கியமான டிஸ்கஷன் சொல்லலாம். வேறு வழி தெரில எங்களுக்கும். சரி, நம்ம இந்த முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் வந்து இன்றைக்கி நானும் மணியும் சேர்ந்தே இந்த வீடியோவில் வந்திருக்கோம். என்ன அப்படின்றத அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரி வாங்க, விலாகை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். என்ன முக்கியமான ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, ரித்து விலாக்ஸில் ஏன் மகிழினி கிட்ஸ் வேறு வந்து ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
அது அதை ப்ரொமோட் பண்ணுற மாட்டா சொல்லலை, நம்மளோட லைஃப் ரொட்டீனில் நடக்கிறத ஒரு சில பிட்டாக காட்டினா, ஒரு சில வீடியோவில் வந்து புதுசாக ஏதாவது கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சுன்னா இந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த கலெக்ஷன் வந்திருக்கு வேணுன்றவங்க பார்த்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அது ஒரு காட்டணும். ஆனால் அது வந்து சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொல்லப்போனால் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்துமே அந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சு. பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் வந்து நம்ம எதிர்பார்த்ததோட நாங்கள் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்குறோம் நல்லாவே போயிட்டுருக்கு. ஒன்றும்
நம்ம ஆரம்பித்து கரெக்டாக ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்து தான் ஆகுது. பிஸ்னஸ் ஓகே, சூப்பராக போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் தான். நம்ம ஏன் ஃபஸ்ட்டு வந்து ரித்து விலாக்ஸில் நான் ஆட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரீசன் பார்த்துக்குங்க. என்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஃபோன் கால்ஸு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. எங்ககிட்ட வந்து இன்ஸ்டா இல்லை, நீங்கள் வந்து யூடியூப்லேயும் போடலாம்ல, யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் போடுங்க, புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றது இன்ஸ்டாவில் மட்டும் ஏன் போடுறீங்க, எங்களுக்கு யூடியூப்லேயும் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தாங்க. அதனாலே லாஸ்ட்டாக வந்து அந்த மெட்டர்னிட்டி லான்ச்சு, நான் ஃபீடிங்கு, அது கூட சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்லேயும் வந்து ஒரு ஷார்ட்ஸாகவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்திருந்த கலெக்ஷன்ஸ் நான் எதுவுமே வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, பிஸ்னஸ் ஃபோக்கஸில் பண்ணிவிட்டு ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, உங்களோட ரொட்டீன் லைஃபவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அது ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அந்த கமெண்ட்டுக்கு ஏகப்பட்ட லைக்கு. சரி ஓகே,
இன்னும் சரி ஓகே, அவங்க சொன்னது ஒரு விஷயம் கரெக்டு தான். நம்
நம்ம என்ன நினச்சோம்னா உண்மையாகவே நைட் ட்ரெஸ்ஸஸ் தான் நம்ம இது பண்ணுறோம். நைட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வெளியே வந்து ஒரு நைட் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்கன்றது தெரியும். அது குவாலிட்டியாக இருக்குமா என்னன்றது தெரில. நம்ம எவ்வளோ வாங்கினவங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாகவும் எவ்வளோ ஒரு கம்மியான ரேட்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோன்றது வாங்கினவங்களுக்கு தெரியும். சரி, அது எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான் பண்ணோம். பண் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விளாக்லேருந்து அதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ற மாட்ட எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. அதை நானுமே மீனாட்ட சொன்னேன். ஆ சரி பரவாயில்ல, நம்ம நல்லதால நல்லதால சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே இருக்கட்டும், ரேட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா.
ஆமாம்,
ஐயோ, ரித்து விலாக்ஸ் சேனல் இருக்கட்டும், ரித்து விலாக்ஸ் சேனலை விலாக் இன்க்ளூட் பண்ணுவோம்.
நம்ம நார்மல் லைஃப் ரொட்டீனோட விலாகும் அது கூட வந்து நம்மளோட ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் எப்படி வருமோ பழையபடி அதே மாதிரி வந்து ரித்து விலாக்ஸில் வச்சுக்கிட்டு, மகிழினி கிட்ஸ் வேருக்குன்னு இன்ஸ்டா பேஜ் ஒன்று எப்படி இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணமோ அதே மாதிரி யூடியூப் சேனலும் மகிழினி கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி கன்வே பண்ணுறதுக்கு தான் நானும் மணி இங்கே வந்து பேசிகிட்ருக்கோம்.
ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அதே மாட்ட ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்ற. நம்ம இன்ஸ்டாகிராமில் என்ன ஷார்ட்ஸ் போடுறோமோ அதே இதை யூடியூப்பில் Rithu vlogs channel இல்லாமல் மகிழினி கிட்ஸ் வேர் சேனலில் போ ஓப்பன் ஓப்பன் பண்ணியாச்சு.
ஓப்பன் பண்
அதில் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கோம். மகிழினி கிட்ஸ் வேர் சேனலில் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்.
அதோட சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோஸ் கீழே கொடுத்துட்றேன். இனி நீங்கள் வந்து நம்மளோட ரித்து விலாக்ஸில் சாரி மகிழினி கிட்ஸ் வேறு ஏதாச்சும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இன்ஸ்டா என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த ஒரு ஃபீலும் பண்ண வேணாம். நான் ஏன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணி யூடியூப்லேயும் இனிமேல் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருதோ என்னென்ன வீடியோஸ் போடுறோமோ அதை அப்படியே வந்து நான் எடுத்து மகிழினி கிட்ஸ் வேரில் வந்து போட போகிறோம்.
மகிழினி கிட்ஸ் வேர் யூடியூப் சேனலில் சாரி.
மகிழினி கிட்ஸ் வேர் யூடியூப் சேனலில் வந்து போட போகிறோம். ஸோ வந்து
இனிமேல் இனிமேல் வந்து ரித்து விலாக்ஸில் வந்து இந்த ப்ரொமோட் பண்ணுற மாட்டை வந்து போட வேண்டாம். இப்போ வர போகிறதில்ல.
வரப்போகிறது இல்லை.
ஆனால் லோ ரொட்டீன் இப்போ இப்போ நம்ம விலாகில் வந்து நம்ம லைஃப் விலா என்ன நடக்குதோ அந்த ரொட்டீன் தானே காட்டுறோம்.
ஆனால் என்
அது ஒரு சிலது வந்து நீங்கள் வாங்குங்க அப்படின்ற வார்த்தையை வந்து இனிமேல் மீனா வந்து யூஸ் பண்ணாது. ஏன்னா அதுதான் இல்லை இல்லை அதுதான் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்ப அதுக்காக நம்ம சொல்லாமல்லாம் இல்லை.
அதனால் வந்து சும்மா பாப் காட்டுவோம். அதுக்காண்டி காட்டாமல் இருக்க முடியாதுல்ல. எப்படி விலாகில் காட்டாமல் இருக்க முடியாதுல்ல, காட்டுவோம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக வாங்கினோம்னா மகிழினி கிட்ஸ் வேரில் பார்க்கலாம். மகிழினி கிட்ஸ் வேரில் இன்டெப்த்தாகவே ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன இன்ஸ்டாகிராம் you ஷார்ட்ஸ்லாம் வந்து ஒரு நிமிஷம் தான் காட்ட முடியும், தொண்ணூறு செகண்ட் தான் காட்ட முடியும். இப்போ யூடியூப் சேனல்லாம் நம்ம எத்த எவ்வளோ நேரம் வேணால் காட்டலாம், அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுல்ல. அது மட்டும் வந்து இன்டெப்த்தாகவே காட்டலாம். இந்த கிட்ஸ் வேறு உமன்ஸ் ட்ரெஸ்லாம் வந்து யாராவது இதில் லைக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மகிழினி கிட்ஸ் வேர் யூடியூப் சேனலை மண் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதில் வந்து கண்டிப்பாக இன்னி வரக்கூடியது கிட்ஸுக்கான ஜீரோ ஏஜ்லேருந்து நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. ஜீரோ ஏஜ்னா ஒன் ஏஜில் எந்த குரூப் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இண்டிவிஜுவலாக என்னால் வந்து இன்ஸ்டாவாலையும் வந்து போட முடியல. ஏன்னா அது ஒரு நிமிஷத்தில் அது போட முடியாது. ஆனால் இதே யூடியூப்பில் அப்படின்னா ஒரு மினி வீடியோ மாதிரி கூட நம்ம வந்து லான்ச் பண்ண முடியும். அதனால தான் மெயின் ரீசன், இதெல்லாம் தான் காரணம் நான் இப்போ புதுசாக மகிழினி கிட்ஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு. அதோட சேனலோட நேம் எல்லாமே நாங்கள் வந்து லோகோ எல்லாம் சேம் பாப்பா தான் வந்து அதுலேயும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ வந்து பார்த்து எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ஒரு சொல்லணுன்றக்காண்டி அந்த வீடியோ.
ஆமாம், இதை சொல்லணும் அப்படின்றத அந்த வீடியோ உடனே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இனிமேல் நம்ம எப்பயும் போல் விலாக் எப்படி முன்னாடி எப்படி போயிட்டுருக்கோமோ அதே மாதிரி விலாக் வந்து
என்ன என்ன கொஞ்சம் ஷார்ட்ஸாக எடுக்க டைம் இல்லாமல் இருந்துச்சு. நல்லா வியூஸ்லாம் போயிருக்கு, பரவாயில்ல. எல்லாருமே லைக் பண்ணியிருக்கீங்க, பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாகவும் இருக்குது. ஓகே, அடுத்தடுத்து வந்து நம்ம அடுத்தும் பண்ணலாம் அப்படியே. சேம் ரித்துலாக்ஸ்க்கு எப்படி உங்களோட சப்போர்ட்ஸை கொடுத்தீங்களோ அதே மாதிரி மகிழினி கிட்ஸ் வேருக்கும் உங்களோட சப்போர்ட்ஸை கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நைட் ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரோட யூடியூப் சேனலு இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படி அப்போ அப்பப்போ வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள்.
சில சில ஒரு சில புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.